மலையாள நடிகர்களில் முக்கியமானவராக இருப்பவர்தான் நடிகர் mammooty. 1971ஆம் வருடம் இவர் சினிமாவில் அறிமுகம் ஆகியிருக்காரு. 55 வருடங்களாக சினிமாவில் நடித்து வருகிறார். இந்திய சினிமாவில் சிறந்த நடிகராக பார்க்கப்படுபவர் இவர். பல தேசிய விருதுகளையும் வாங்கியிருக்கிறார். மிகச்சிறந்த கதையம்சம் கொண்ட படங்களில் அற்புதமான நடிப்பை வெளிப்படுத்தியிருக்கிறார். 1980களில் இவர் நடித்த சிபிஐ, ஐயர் தி கிரேட் உள்ளிட்ட பல படங்கள் தமிழிலும் டப் செய்யப்பட்டு தமிழகத்திலும் நல்ல வசூலை பெற்றது. அதனைத் தொடர்ந்து நேரடி தமிழ் படங்களிலும் mammooty நடிக்க துவங்கினார். மௌனம் சம்மதம் என்கிற இன்வெஸ்டிகேஷன் த்ரில்லர் படம் மூலம் தமிழில் உருவாகி வசூலையும் அள்ளியது. அதே போல பாலச்சந்திரன் இயக்கத்தில் அழகன் என்கிற படத்தில் நடித்தார். இந்த படமும் ரசிகர்களிடம் நல்ல வரவேற்பை பெற்றது. மணிரத்னம் இயக்கத்தில் ரஜினி நடித்த thalapathy படத்தில் mammooty அசத்தி இருந்தார். இந்த படத்தில் rajini mammootty இடையே நடக்கும் காட்சிகள் நட்புக்கு முக்கியத்துவம் கொடுப்பது போல எடுக்கப்பட்டிருக்கும். இந்த நிலையில இந்திய சினிமாவில் எந்த நடிகரும் செய்யாத ஒரு சாதனையை mammooty 1980களிலே செய்து காட்டியிருக்கிறார். 1983ஆம் வருடம் 36 படங்கள், 1984ஆம் வருடம் 34 படங்கள், 1985 மற்றும் 86 ஆகிய 2 ஆண்டுகள்ல 35 படங்கள் என நடித்து அந்த 4 ஆண்டுகளில் மொத்தம் 139 படங்களில் நடித்திருக்கிறார். இதுவரை 4 வருடங்களில் இவ்வளவு படங்களில் எந்த நடிகரும் நடித்தது இல்லை. இவ்வளவு சாதனைகளை செய்தும் mammooty தன்னை எங்கேயும் தற்பெருமை பேசியதே கிடையாது. ஊடகங்களிலும் பேசினாலும் மிகவும் வெளிப்படையாக மனதில் பட்டதை பேசும் பழக்கம் கொண்டவர். இதுவரை 420 படங்களுக்கு மேல் நடித்திருக்கிறார். 73 வயதாகியும் மிகவும் இளமையான தோற்றத்தில் இப்பொழுதும் ஆக்டிவாக தொடர்ந்து நடித்து வருகிறார். ஓகே வியூவர்ஸ், இது போல சினிமா செய்திகளை நீங்கள் பார்க்க மறக்காம cine times சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.